Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் செழிப்புற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. நீங்கள் இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். குறுக்கு வழி எதையும் யோசிக்கக்கூடாது. எந்த விதமான கர்மாவும் உங்களுக்கு திரும்பி வருங்கிறதுனால நீங்கள் யாருக்கும் தீங்கு செய்யலைன்னா உங்களுக்கு கெட்ட நேரம் இருந்தால் கூட கண்டிப்பாக அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் தடுத்து விடும் என்பதனால இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில இறைவன் உங்க கூடவே இருப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் அபிஷேக விசேஷ வழிபாடுகள் கண்டிப்பாக நடைபெறும். எனவே அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அனைத்து சிவன் கோயில்களிலும் மாலை நேரம் சிறப்பு பூஜை நடைபெறும் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இன்றைய தினம் 3 கிரக சேர்க்கையாக ராசி அதிபதியுடன் இன்றைய தினம் குரு மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அது இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த பேச்சாற்றலை நீங்கள் வெளிப்படுத்தி அதன் மூலமாக மிகப்பெரிய நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. லாபம்னா நீங்க பணம் மட்டும் கிடையாதுங்க, காரிய வெற்றிகளும் அதில் அடங்கும். எனவே பேச்சாற்றல் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் பெருமை கொள்ளக்கூடிய நல்ல தருணங்கள், மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தருணங்கள் கண்டிப்பாக அமையும். வியாபாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையுங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் நீங்கள் புதிதாக சில கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க தொழில் வந்து இன்னைக்கு புதுசா ஒரு எபிசோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. புதுசா நிறைய டெக்னாலஜி உங்க தொழிலை நீங்க கொண்டு வரக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது நண்பர்கள் தேடி தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களோட இன்றைய தினம் உங்களுக்கு அமைதியான மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் செய்யலாம். அது நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமைகிறது மட்டும் இல்லாம உங்களது உறவினர்கள் மூலமாக தேவையான உதவிக்கரமும் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதனால உதவிகள் நிறைந்த நாளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்க என்ன சொல்றது நானும் கேட்கறது நீங்க இருக்கக்கூடாது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணுவாரு. உங்களை பற்றிய நினைவுகளை அதிகமாக சுமந்து கொண்டு உங்களை பற்றி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம் நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் அகலும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழுப்பு நிறம் லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க நண்பர்களே. இன்றைய தினம் 5ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய எண்ணாக உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகன் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் தவறவிட்ட சில வாய்ப்புகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. ரீசான்ஸ் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாமே இன்னைக்கு சமுதாய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சமுதாய பணிகளில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாள். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள், வியாபாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே உங்களது நண்பர்கள் மூலமாக தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது வியாபார பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். புதுசாக சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. பிரச்சனைகள் தீரும் மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெகு நாளாக முயற்சி பண்ணி வரா கடன்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வசூல் செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக பண வரவுகள் அதிகரிக்கும் நண்பர்களே. தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. வெளியூர் செல்வதற்கான பயண வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. தடைகள் நீங்கும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.